தமிழ்நாடு முன்னேறணும்னா நம்ம குழந்தை குட்டி குடும்பம் விளங்கணும்னா வர எலெக்ஷன்ல திமுக ஓட்டு போடாதீங்க இதுக்கான பத்து காரணம் என்னங்கறது உங்ககிட்ட சொல்றது தான் வந்திருக்கேன் நான் சொல்றதை கூர்ந்து கவனிக்கிறது மட்டும் இல்லாம தயவு செஞ்சு போய் இன்டர்நெட் ஓபன் பண்ணி நான் சொல்ற எல்லா டீடைல் பார்த்து சர்ச் பண்ணி உண்மை என்னங்கிறது தெரிஞ்சுக்கங்க காரணம் ஒண்ணு மின்வெட்டு டூ தௌசண்ட் சிக்ஸ்ல இருந்து டூ தௌசண்ட் லெவன் வரைக்கும் இருந்த டிஎம் கே பீரியட்ல கரண்ட் கட்டு சராசரியா எட்டு மணி நேரத்துல இருந்து பதினாறு மணி நேரம் வரைக்கும் இருந்தது அதனால தொழிற்சாலை வச்சிருக்கிறவங்க தொழிலாளிகள் மாணவர்கள் கர்ப்பிணி பெண்கள் வயதானவர்கள் எல்லாருமே சிரமப்பட்டாங்க காரணம் இரண்டு நில அபகரிப்பு கஷ்டப்பட்டு ஒருத்த குருவி சேர்க்கிற மாதிரி பணம் சேர்த்து ஒருத்த நிலத்தை வாங்குறானா அந்த இடம் உங்களுக்கு குடிச்சிருச்சுன்னா ரவுடியில விட்டு மிரட்டி உடனே அந்த இடத்தை எழுதி வாங்கிட்டு இருந்தாங்க மக்கள் வாயே திறக்க முடியாத ஒரு கதி இல்லாத நிலையில் இருந்தாங்க காரணம் மூணு டூ ஜி ஸ்கேம் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி பணத்தை அப்படியே அடிச்சு எடுத்து ஒரு குடும்பமே சுவாகா பண்ணாங்க அந்த பணம் இருந்திருந்தா இந்த தேர்தல்ல எல்லா கட்சிகளும் சொன்ன தேர்தல் அறிக்கையை நிறைவேற்றலாம் எத்தனையோ நல்லது செஞ்சிருக்கலாம் நம்ம நாட்டுக்கு காரணம் நாலு ஈழத்தமிழர்கள் பிரச்சனை நம்ம கூட உடன் சகோதர சகோதரிகளை இலங்கையில எல்லாரும் சுட்டு கொண்டு இருந்தாங்க அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இங்க வந்து உண்ணாவிரத இருக்கிறேன் நாடகம் ஆடிட்டு டெல்லிக்கு ஒரு தடவை கூட போகாம காங்கிரஸ் கூட இன்னைக்கு வரைக்கும் கூட்டணி வச்சிட்டு இருக்காங்க டிஎம் ஆனா அவங்க பொண்ணு களிமொழிக்கு ஒரு கேஸ் ஒரு பிரச்சனை வந்து

சினிமா துறையில் போய் கேட்டு பாருங்க காரணம் ஆறு மணல் கொள்ளை தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஆற்றுமணலையும் கொள்ளை கொள்ளையை முக்கியமான காரணம் கருணாநிதியோட மூணாவது மனைவி ராஜா தி அம்மாலும் அவங்க பொண்ணு களிமொழியும் தான் சிஐடி காலனியையும் ஆழ்வார்பேட்டை ராயல் என்டர்பிரைசஸையும் தலைமை செயலகமாவே மாத்திட்டாங்க அந்த ஆபீஸ்ல ஆற்றுமணல் மணல் கொள்ளைக்காக அவங்க அடிச்ச அட்டூழியம் கொஞ்சம் இல்ல நஞ்சம் காரணம் ஏழு கேபிள் டிவி விஞ்ஞான ஊழல்ல கருணாநிதிதான் சிறந்த ஆளுநர் சர்க்காரியா கமிஷன் காலத்திலிருந்து எல்லாத்துக்குமே தெரியும் ஆனா இப்போவும் மறுபடியும் தமிழக மக்கள் எல்லாத்துக்கும் இலவசமா ஒரு டிவி கொடுக்கறேங்கிற பேர்ல கொடுத்துட்டு சுமங்கலி கேபிள் விஷன் வச்சு எல்லாத்துக்கும் ஒரு கேபிள் கனெக்ஷன் கொடுத்து வட்டி வசூல் பண்ற மாதிரி ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொருத்தனும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசு மாசம் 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 ரத்தத்தை உறிஞ்சுற மாதிரி உறிஞ்சி எடுத்து ஒரு குடும்பமே சாப்பிட்டதே அதை மறக்கவா முடியும் காரணம் எட்டு சிமெண்ட் இண்டஸ்ட்ரியில அராஜகம் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா சிமெண்ட் மிரட்டி இவங்களே வாங்கிட்டு இவங்க ஓன் பண்ணது மட்டும் இல்லாம நிர்ணயிக்கிற நிலைமை தமிழ்நாட்டில் வந்தது ஒரு ஏழை எளியவங்களோ நடுத்தர மக்களோ வீடே கட்ட முடியாம கையை கசக்கிட்டு கண்ண கசக்கிட்டு நிக்கிற நிலைமை தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து பதினொன்னு வரைக்கும் இருந்தது காரணம் ஒன்பது குடும்ப அரசியல் இவங்க குடும்பத்தில் இருக்கிற பாட்டி பேத்தி பே சித்தப்பா தெரியாதவன் அத்தனை பெரிய வச்சு தமிழ்நாடுல அரசியல ஒரு பிசினஸ் நடத்தின ஒரே குடும்பம்னா திமுக குடும்பம் தான் இவங்களும் இவங்க மந்திரிகளும் அங்கங்க தமிழ்நாட்டுல சிற்றரசர்கள் மாதிரி அராஜகம் பண்ணிட்டு பவர் இல்லாம நாட்டுல ஒரு சட்ட ஒழுங்கு எதுவுமே இல்லாம சட்ட கல்வி மாணவர்களை சட்டையை கிளிக்க வச்சது இந்த ஆட்சி தான் காரணம் பத்து சொத்து குவிப்பு காசே இல்லாம தமிழ்நாட்டுக்கு வந்தேன்னு சொன்ன கருணாநிதியும் கருணாநிதியோட குடும்பமும் முப்பது பில்லியன் டாலர் சொத்து வச்சு உலக பணக்காரர்கள் பட்டியல்ல டாப் முன்னூறாவது இடத்துக்குள்ளேயும் இந்தியாவில் இருக்கும் பணக்காரர்கள் பட்டியல டாப் பத்தாவது இடத்துக்குள்ளேயும் இருக்காங்க ஆச்சரியத்துக்குரிய விஷயமா இருக்கு கனிமொழியோட வீடு முப்பது கோடி ஸ்டாலினோட வீடு ஐம்பது கோடி கருணாநிதியோட வீடு நாற்பது கோடி தயாநிதி உதயநிதி ஒவ்வொருத்தரும் கோடியா சொத்தையும் சேர்த்துக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பட்ட நாமத்தை போட்டு தெரு கோடியில நிறுத்தினீங்களே இது நியாயமா கேட்டீங்கல்ல போதுங்க திமுகவோட அராஜகமும் அட்டூழியும் நிறைந்த ஆட்சியை தாங்கறதுக்கான சக்தி நமக்கோ தமிழ்நாட்டுக்கோ கண்டிப்பா கிடையாதுங்க இளைஞர்களே அவங்க டிவியில பண்ற பொய் பிரச்சாரத்தை நம்பிடாதீங்க அதே மாதிரி ஓட்டுக்கு காசு வாங்கி விலை போயிடாதீங்க நம்ம நாட்டை வளமாக்கக்கூடிய ஒரே சக்தி நம்ம ஓட்டுதான் அது தமிழ்நாட்டோட டெவலப்மென்ட்டுக்காக இருக்கட்டும் போதுங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னு அவங்களுக்கு வெச்ச முற்றுப்புள்ளி வெச்சதாகவே இருக்கட்டும் ரெண்டாயிரத்தி பதினொன்னு முடிஞ்ச அவங்களோட அராஜகம் அட்டு